தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளில் இந்த வேத வசனத்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் சங்கீதம் 68:5. தன்னுடைய பரிசுத்த வாசஸ்தலத்தில் இருக்கிற தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவருமாய் இருக்கிறார். திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பன், அதான் உங்க மத்தியில நான் சொல்றேன். அவர் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனாக இருக்கிறார். அதனால் திக்கற்றவர்கள்னா தாயை தகப்பனை இழந்தவர்கள் மட்டுமல்ல, வழியே தெரியாதவர்கள். எந்த ஒரு விஷயத்திலையும் வந்து எதுவுமே இதை நான் எப்படி செய்து முடிப்பேன், இது எனக்கு எப்படி நடக்கும் அப்படிங்கிற வந்து வழியே தெரியாதபடி திக்கற்ற நிலையில ஒரு அனாதையாக இருக்கிறது போல வந்து அப்படிப்பட்டவர்கள் தான் திக்கற்ற நிலை. அது மட்டும் இல்ல, இந்த எழுத்து பிரகாரமாக நம்ம பார்த்தாலும் தகப்பனை இழந்தவர்களும் தாயை இழந்தவர்களும் திக்கற்றவர்கள் தான். அவர்களுக்கு ஏன்னா ஆதரவு வந்து தாய் தகப்பன். அந்த பிள்ளைங்க சின்ன சின்ன பிள்ளைங்களை கேட்டாதான் தெரியும் அதனுடைய வேதனை வந்து தகப்பனை குறித்து தாய் மேலேதான் அதனுடைய ஏக்கம் இருக்கும். நமக்கு வந்து உதவி செய்ய நம்முடைய அப்பாவோ நம்முடைய அம்மாவோ இல்லையே, நம்முடைய கஷ்டத்தை புரிந்து கொள்ள யாரும் இல்லையேன்னு சொல்லி அந்த தகப்பனை தாயை இழந்தவர்களுக்கு தெரியும். அதே போல தனக்கு உதவியாக இருந்தவர்கள், தன்னோடு நெருங்கி இருக்கிறவர்கள், தன்னுடைய கணவரோ தன்னுடைய மனைவியோ தன்னுடைய சகோதரனோ சகோதரியோ இழந்தவர்கள், அதே போல நமக்கு உதவியே நடக்கலையேன்னு சொல்லி ஒரு வந்து தன்னை தனிமையாக வந்து இருக்கிறவர்கள், ஒரு காட்டுல தனிமையாக வந்து விடப்பட்டவர்கள் போல, ஒண்ணுமே தன்னுடைய கையில பணமே இல்லாத நிலைமையில இருக்கிற போல, பொருளாதாரமே இல்லாத நிலையில இருக்கிற போல, இந்த விஷயத்தை நான் எப்படி செய்து முடிப்பேன்னு சொல்லி ஏங்கி தவிக்கிறவர்களுடைய இருதயம் வந்து எப்படி இருக்கும்? திக்கற்ற நிலைமை. வழியே எனக்கு தெரியலையே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஏங்கி தவிக்கிறவர்கள் திக்கற்றவர்கள். அந்த அப்படிப்பட்டவர்களுக்கு ஏசப்பா என்ன பண்றாராம்? தகப்பனா இருக்கிறார். தகப்பன் உதவி செய்யறது போல தகப்பன் தன்னுடைய பிள்ளையை எக்காரணத்து கொண்டும் கைவிட மாட்டாரு. இன்னொரு வசனம் சொல்லப்பட்டது, வசனம் வந்து அதாவது தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குவது போல கர்த்தர் தம் பயந்தவர்களுக்கு இருக்கிறாராம். அப்பா தகப்பன் தன் பிள்ளைக்கு எப்படி இறங்குவாங்க பாருங்க. பிள்ளைகள் மேல எவ்வளவு அன்பா இருப்பாங்க, அக்கறையா இருப்பாங்க, இரக்கமா இருப்பாங்க. அந்த பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யணும்னு சொல்லி அவர் வந்து இருதயம் ஒரு பக்கம் பிள்ளையை கண்டிச்சானோ அடிச்சானோ அந்த பிள்ளை மேல பற்றுதலா இருக்கும் அந்த தகப்பனுக்கு. அதே போல நம்ம அப்பா கூட, நம்ம ஏசப்பா கூட உங்களுக்கு ஒரு தகப்பனாக இருக்கிறார். உங்களுக்கு வழியே தெரியாத அந்த நேரத்துல அவர் உங்களுக்கு தகப்பனா இருக்கிறார். தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குவது போல கர்த்தர் உங்களுக்கு இறங்குவார், உங்களுக்கு அற்புதம் செய்வார். அவர் உங்களுக்கு தகப்பனாக இருக்கிறார். அருமையானவர்களே, நீங்க அவரை நோக்கி பாருங்க, அவர் உங்களுக்கு உதவி செய்வார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். அவர் உங்களுக்கு தகப்பனாகவே இருந்து செயல்படுவார். அருமையானவர்களே, உங்களுக்கு நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. அப்பா, அந்த வசனத்தை கேட்ட ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே, இதை கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஆண்டவரே நீங்க ஆசீர்வதிங்கப்பா. நீங்க தகப்பனாக செயல்படுங்க ஆண்டவரே. அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். யாரெல்லாம் ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே, எனக்கு வழியே தெரியலேன்னு சொல்லி ஆண்டவரே ஏங்கி நிற்கிறார், ஒவ்வொருத்தருக்கும் நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. இந்த நாள் ஆண்டவரே அப்பா திருமண நாளை சந்திக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே, அந்த குடும்பத்தை தேவன் ஆசீர்வதிங்க. அவர்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே அப்பா இந்த வருஷம் குடும்பம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க. தேவைகளை சந்தி குறைவுகளை நிறைவாக்கும் அப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளுக்காக பெரியவர்களுக்காக ஜெபிக்கிற எல்லாரையும் ஆசீர்வதிங்க. எல்லாருக்கும் இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும் ஆண்டவரே. படுக்கையில வியாதியில இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். திக்கற்ற நிலையில இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். தனிமையானவர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திர. கஷ்டத்துல நெருக்கத்துல கண்ணீர்ல இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறேன். கடன் பிரச்சனையில இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். எல்லாருக்கும் ஒரு விடுதலை கொடுத்தாப்பா. அவங்களுடைய திக்கற்ற நிலைமைகளை மாற்றி நீர் ஆறுதல் கொடுத்தும் தகப்பன் கூட இருந்த ஆண்டவரை தைரியப்படுத்துறது போல ஆண்டவரை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரை நீங்க தைரியத்தை கொடுங்க ஆண்டவரே. ஏசப்பா நீர் உதவி செய்யும் ஆண்டவரே. இந்த நாள் எல்லாருக்கும் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.